ஒரு இளம் cricket வீரர் தனது திறமையால அனைவரையும் கவர்ந்து IPL மேடையில பிரகாசிக்கிறார். ஆனா திடீர்னு ஒரு போட்டியில அவருக்கு தடை விதிக்கப்படுது. யார் அதுன்னு இந்த வீடியோல தெளிவா சொல்றேன். நேத்து Sunrisers Hyderabad Lucknow Super Giants அணிகளுக்கு இடையே நடந்த போட்டியில Digvesh சிங் மற்றும் அபிஷேக் சர்மா ஆகியோருக்கு இடையே வாக்குவாதம் ஏற்பட்டுச்சு. ஏன் அப்படின்னா அபிஷேக் சர்மாவின் விக்கெட்டை வீழ்த்திய உடனேயே Digvesh செய்த செயல் அபிஷேக் சர்மாவை கோபமாக்கி இருக்கு. அப்போ கிரவுண்ட்ல இருந்த அம்பையர்ஸ் ரெண்டு பேரையும் சமாதானப்படுத்தி இருக்காங்க. இந்த ஒரு மோதல் காரணமா Digvesh சிங்குக்கு அடுத்த ஒரு IPL மேட்ச்ல மட்டும் விளையாட தடை விதிக்கப்பட்டிருக்கு. Digvesh சிங் இந்த IPL தொடர்ல அறிமுகமான நிலையில தான் எப்பவுமே விக்கெட் எடுத்தாலும் ஒரு புக்கை எடுத்து அதை குறித்து வைப்பது போல் சைகையும் செஞ்சுட்டு வந்தார். முதல் ரெண்டு முறை அவர் எதிரணி பேட்ஸ்மேன் முகத்துக்கு நேரா அதை செய்த போது பிசிசிஐ அபராதம் விதிச்சிச்சு. அப்ப கூட தன்னோட கொண்டாட்ட முறையை மாற்றிக்கொள்ளாத அவர் தொடர்ந்து அதே மாதிரி செஞ்சுட்டு வந்திருக்காரு. அதன் விளைவாகத்தான் அபிஷேக் சர்மா கோபம் கொள்ளும் அளவுக்கு நிலைமை போயிருக்கு. IPL நிர்வாகத்தின் இந்த நடவடிக்கையை நீங்க எப்படி பாக்குறீங்க அப்படின்றத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.